அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் எல்லா மனிதனும் என்ன சொல்றான்னா, தன்னுடைய வாழ்க்கையில் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திர பாவங்களை அவனால் தான் உருவாக்க முடியும். இந்த கேந்திர பாவங்களை உருவாக்கக்கூடியது லக்கணம் வளர வேண்டும் என்று சொன்னால் நல்ல உணவு, உடற்பயிற்சி செஞ்சால் லக்கணம் வளரும். நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குடும்பம் நன்றாக வளர வேண்டும் என்று சொன்னால் நாம தான் உருவாக்கணும். ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மனைவி நம்ம தான் தேடி போகணும். 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய தொழில் நம்ம தான் தேடி போகணும். அப்ப மனித வாழ்க்கையில் இந்த 4 மிக மிக முக்கியமானது. அதே சமயத்துல என்ன சொல்றேன்னா, 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய கோணம் என்பது இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய அருட்கொடை தான். முன்னோர்கள் நல்லது செய்து வைத்திருந்தால் அவர்களுக்கு நல்லது கிடைக்கும். 1, 5, 9 நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா, அந்த அருட்கொடை கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம தான் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சுய முயற்சியால் தான் வெற்றி பெற முடியும். கேந்திரங்கள் என்பது நீ சுய முயற்சியால் தேடிக்கொண்ட ஒரு பெரிய லக்ஸுரி. இப்ப நம்ம ஒரு டிவியில பேசுறோம், ஒரு கண்ணாடி வச்சு ஒரு ஏசி போட்டு ஒரு நீட் பண்ணி, இது நம்மளுடைய சுய முயற்சி தான், இயற்கை கொடுக்காது. நம்ம தான் அதுக்குண்டான ஆகுதியை வளர்த்துக்கிடணும். அப்ப இது 10ஆம் பாவம். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிற செயல்பாடு என்பது 10ஆம் பாவம். இந்த 10ஆம் பாவத்துல என்ன சொன்னா, ஒரு அலுவலகம், அதற்குண்டான ஒரு ஃபிட்டிங்னஸ் எல்லாமே செஞ்சு அதுல இருந்து நம்ம எல்லாமே வலிமையாக்கிடுறோம். அப்ப இந்த வலிமையை கொடுக்கக்கூடிய சக்தி எந்தெந்த கிழமைகளுக்கு உண்டு என்பதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். எந்தெந்த கிழமைகள் உங்களுக்கு அதுல 4 கிழமைகள் முக்கியமாக வரும். அப்ப ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்கு வாரத்தில் 4 கிழமைகளில், 7 கிழமைகளில் 4 கிழமை நமக்கு முக்கியமானது. அதில் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கடுத்து சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கடுத்து புதன்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த 4 கிழமைகளை நாம் கரெக்டாக என்ன சொன்னா தெரிந்து வைத்திருந்து 4 கிழமைகள்ல என்னென்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய லக்கணத்தை பிரகாசமான நபராகவும் பொலிவுள்ள நபராகவும் உடலில் என்ன சொன்னான்னா வலிமையுள்ள நபராகவும் ஆக்கி தருவதற்குண்டான கிழமை என்பது எது என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை.
அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மிக வலிமையான சக்தி உடையது. அப்ப ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மிக வலிமையுள்ள சக்தியானது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நல்லா அழகாக வந்து என்ன சொன்னான்னா, 2 மண் கிளியஞ்சட்டியில விளக்கு போட்டு கொஞ்சம் வந்து கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, கோதுமையால் செய்யணும். ஏன்னா ஞாயிறுக்கு உண்டான கோதுமையால் செய்யப்பட்ட சின்ன உணவு இனிப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிரியமான காரமான கோதுமை ரொட்டி சுட்டு வைங்க. கோதுமை ரொட்டி சுட்டு வச்சு என்ன சொன்னான்னா வந்து சூரியனுடைய காயத்ரி மந்திரம், சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். 1.5 மணி நேரம் ராகு காலம் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ எடுத்துக்கிடுங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சு என்ன சொன்னான்னா, நீங்கள் 24 நிமிஷம் கண்டிப்பாக மந்திரம் சொல்லணும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. 1 மணி நேரம் விளக்கெரியணும். 1 மணி நேரம் விளக்கெரிஞ்சு முடிஞ்ச உடனே 6 மணிக்கு வந்து அந்த என்ன சொன்னான்னா விளக்கை குளிர வைத்து விட்டு அந்த கோதுமையால் செய்யப்பட்ட உணவை நீங்கள் நிதானமாக உட்கார்ந்து அழகாக தேனை தொட்டு சாப்பிடுங்க. தேனை தொட்டு சாப்பிடணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு காலத்தில் வந்து 4:30 to 6 Rahu காலத்துல கோதுமை ரொட்டி சுட்டி வச்சு 2 நெய் தீபம் போட்டு நீங்கள் ஒரு சிவலிங்கத்தை கூட வச்சு வந்தேன்னு சொன்னான்னா அதுக்கு ஒரு சின்ன அபிஷேகம் கூட பண்ணிக்கலாம், அது உங்க இஷ்டம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 1.5 மணி நேரத்துல வந்து 1 மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். கடைசி 1 மணி நேரத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து சொன்னா கோதுமை ரொட்டி சுட்டு வைக்கணும், பிளஸ் தேன் வைக்கணும். இத்தனைக்கான சிவலிங்கத்துக்கு பூ போடலாம். நீங்க வடக்கவாத்து உட்கார்ந்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை கண்டிப்பாக நல்லா அழகாக நிதானமாக சொல்லிட்டு நீங்க எந்திரிச்சிடலாம். 1 மணி நேரம் விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு முடிஞ்ச பிறகு 1 மணி நேரம் முடிஞ்ச பிறகு அந்த கோதுமையையும் கோதுமை ரொட்டியையும் தேனையும் தொட்டு சாப்பிடுங்கள். நீங்கள் சாப்பிடலாம், மனைவி சாப்பிடலாம், குடும்பத்தினர் சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த உடம்பு தேஜஸாக இருக்கும். குதிரை சக்தி கிடைக்கும் அப்படின்ட்டான். அப்ப குதிரை சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, இதுக்கு குதிரை முத்திரைன்னே இருக்குது. அந்த குதிரை முத்திரை வந்து இப்போதைக்கு நமக்கு செய்வதற்கு டைம் இல்லை. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய நெட்டில் போய் வந்து யூடியூப்ல குதிரை முத்திரைன்னு போடுங்க. குதிரை முத்திரை எப்படி செய்யறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்குப்படி வந்து என்ன செய்யலாம். இப்போ வந்து நமக்கு டைம் ஏற்கனவே 6:50 ஆச்சு. நான் என்ன வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வீடியோ போடணும். அதனால நீங்கள் குதிரை முத்திரை செய்தால் பலப்படும். இந்த நடைமுறையை பயன்படுத்துங்க. அதற்கடுத்து ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய, ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய களத்திரம் தான். அப்ப அந்த களத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன சொல்றான்னா, சிறப்பாக இல்லை, போராட்டமாக இருக்கு, களத்திரமே அமைய மாட்டேக்கி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சனிக்கிழமை ராகு காலம், சனிக்கிழமை ராகு காலம் என்று சொல்லக்கூடிய அந்த 9:30 to 10 அந்த நேரத்தில் சனிக்குண்டான என்ன சொல்றான்னா எள் கலந்த சாதம், எள் கலந்த சாதம் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி வந்து விரவி வச்சு ஒரு இளநி தண்ணி இருக்கு இல்லையா, இளநி தண்ணி வந்து ஒரு கிளாஸ், ஒரு டம்ளர், கண்ணாடி டம்ளருக்கு வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்றான்னா நீட்டா கண்ணாடி டம்ளர்ல வச்சு நீட்டா வந்து என்ன சொல்றான்னா சனியோடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். சனியோடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லி நீங்க எந்திரிச்சிடலாம். அந்த 9 to 10:30க்குள்ள, 10:30க்குள்ள முடிக்கணும். அதுல நீங்க ஒரு மணி நேரம் வந்து என்ன அரை மணி நேரத்தை நீங்க தள்ளிருங்க. கண்டிப்பாக அந்த ஒரு மணி நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இது இலகுவாக பயன்படுத்திடலாம். அப்ப கலத்திரம் சார்ந்த, கணவன் மனைவிக்குள் இருக்கிற பிணக்கம் சார்ந்த, ஏழாம் பாவம் சார்ந்த அனைத்து விதமான தோஷங்களையும் போக்குவதற்குண்டான சக்தி சனிக்கிழமை ராகு காலத்திற்கு உண்டு. அப்ப சனிதான் பிணக்கத்திற்கு காரணமானவன், சனிதான் சண்டித்தனத்திற்கு காரணமானவன், சனிதான் பல பிரச்சனைகளுக்கு வந்து குடும்பத்தில் வந்து என்ன சொன்னா ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்கு காரணமானவன். என்ன காரணம் யாராவது தெரியுமா? எப்பயுமே காலபுருஷனுடைய 4ஆம் இடத்தில் சனியோடைய நட்சத்திரம் இருக்கு. காலபுருஷனுடைய 8ஆம் இடத்துல வந்து சனியோடைய நட்சத்திரம், காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல சனியோடைய நட்சத்திரம் இருக்கு. எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அப்ப காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துல இருக்கிற சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ, காலபுருஷனுடைய 8ஆம் இடத்துல இருக்கிற சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ, காலபுருஷனுடைய 12ஆம் இடத்தில் இருக்கின்ற சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ, 4ஆம் இடத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குடும்பத்தில் என்ன செய்யும்? வீடு சார்ந்த, மனை சார்ந்த, தாய் சார்ந்ததுல ஒரு பிரச்சனை இருக்கும். காலபுருஷனுடைய 8ஆம் இடத்தில் இருக்கின்ற அனுச நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு பிரச்சனை இருந்தா 8ஆம் பாவம் சார்ந்த ஒரு தவிர்க்க முடியாத பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். அது ரகசியமாவே இருக்கும். காலபுருஷனுடைய 12ஆம் இடத்தில் இருக்கிற அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அயன சோயன போகத்தில் வந்து பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை ராகு காலம் 9 to 10 நான் சொன்ன மாதிரி எள் கலந்த சாதம் வைத்து இளநீர் வச்சு சனியோடைய விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு விளக்கு போட்டு சனியோடைய காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லி முடிச்சுட்டு எந்திரிச்சிடலாம். அந்த 9 மணிக்கு மேலே 10, 10:30 மணிக்கு மேலே அந்த எள் சாதத்தை சாப்பிட்டு இளநீ தண்ணி குடிங்கள். உங்களுடைய குடும்ப பிரச்சனை தேங்கிரும். இது உண்மையான 100% உண்மை. ஆனால் செய்யறது தான் கஷ்டம். செய்யலாம், செய்யணும். செய்யலைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கடுத்து நாலாம் வீடு என்று சொல்லக்கூடிய வாகனம், வீடு, நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாகனம், வீடு, பூமி, வீடு கட்டுதல் போன்ற பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து சித்திக்க மாட்டேக்கி, நம்ம என்ன வந்து இவ்வளவு தூரத்துக்கு இருந்து என்ன செய்ய அப்படிங்கிற ஒரு கருத்து மன வேற்றுமைகள் இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்னா, புதன்கிழமை ராகு காலம் 12 to 1:30, புதன்கிழமை ராகு காலம் 12 to 1:30 உங்களுடைய நாலாம் வீடு என்று சொல்லக்கூடிய மனைஸ்தானம் பலப்படவும், குடும்பத்தில் நிம்மதி என்று சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருப்பதையும் வெற்றி பெறுவதையும், வெற்றி பெறணும், அதுல போராட்டத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு சனிக்கிழமை புதன்கிழமை ராகு காலம் 12 to 1:30 நீங்கள் வந்து என்ன சொன்னா 2 நெய் தீபம் போடுங்க. நிவேதானமாக பாசிப்பருப்பு வைங்க. அதற்கு சப்போர்ட்டாக கரும்புச்சாறு வாங்கி வைங்க. வச்சு வந்து புதனுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. நீங்கள் 108 முறை சொல்லிவிட்டு எந்திரித்து விடுங்கள். 1:30 மணிக்கு மேலாக, 1:30 மணிக்கு மேலாக, 1:30 மணி முடிஞ்ச உடனே என்ன சொல்றான்னா, அந்த பாசி பருப்பை சாப்பிட்டு அந்த கரும்பு சாறை குடிங்க. சுகர் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்ப நீங்க அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாலாம் இடம் சார்ந்த வாகனம், வண்டி, பூமி, கோர்ட்ல வந்து நிலம் சம்பந்த கேஸ் நடக்குதா, இத்தனையும் சரியாகும். ஏன்னா இவ்வளவு இலகுவாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, நம்மளால் நடைமுறைப்படுத்த முடியல. இதுதான் பிரச்சனை. நடைமுறைப்படுத்த முடிஞ்சது என்று சொன்னால் கண்டிப்பாக எல்லா மனிதனுமே பிரபஞ்சம் வந்து அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது. நாம் அதை வந்து வாங்குவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். ரெகுலரா ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கடுத்து முக்கியமான விஷயம் தொழில். அப்ப தொழில் என்பதை சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை 3 மணி டு 4:30 ராகு காலத்தில் பூம்பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பூம்பருப்பு என்பது என்னது? துவரம்பருப்பை வந்து தாளிதம் செய்து வைத்து அதற்கு ஒரு 100 மில்லி பசும்பால் வந்து என்ன சொன்னா நம்ம பனங்கள் கண்டு போட்டு நல்லா காய்ச்சி வச்சுக்கிடணும். வச்சுட்டு நீட்டா ஒண்ணுமே வேண்டாம், அந்த 3 to 4:30 வேலைக்கெல்லாம் போவோமோ அப்படின்னீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற மனைவியை செய்ய சொல்லுங்க. சரி, மனைவி வேலைக்கு போனாங்கன்னா கணவர் செய்யுங்க.
இதெல்லாம் வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து கிங்காக வருவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியத்தை உருவாக்கிவிடும். தொழில் ஸ்தானத்தில் வந்து ஒரு கிங் ஆகணும், தொழில் ஸ்தானத்தில் வந்து அள்ளி குவிக்கணும், பணம் நிறைய வரணும் அப்படின்னு சொல்றவங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலம் ஆகிய 3 to 4:30 மணிக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா பூம்பருப்பு என்று சொல்லக்கூடிய துவரம்பருப்பை அவித்து வைத்து பிளஸ் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு 100 மில்லி பால் நல்லா வந்து பனங்கள் கண்டு போட்டு காய்ச்சி வச்சு செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி எந்திரித்து விடலாம். பேலன்ஸ் இருக்கிற அந்த ராகு காலம் முடிகின்ற வரை நீங்கள் விளக்கை எரிய விட்டு ராகு காலம் முடிந்த பிறகு அந்த விளக்கை குளிர வச்சு அந்த பூம்பருப்பையும் அந்த பாலையும் அழகாக நிதானம் உட்கார்ந்து குடிங்க. வாரா வாரம் இதை செய்யுங்கள். சார் முடியுமா சார்? சனி ஞாயிறு செஞ்சிடலாம் சார். புதன்கிழமை 12 to 1:30 ஆபீஸில் இருப்போமே சார். செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 ஆபீஸில் இருப்போமே சார். இதற்கு லூப் லைன் இல்லையாண்ணா ராகு காலத்தை மாற்ற முடியாதுல்ல. ஏன்னா காலை 6 மணியிலிருந்து சாயந்தரம் அஸ்தமனம் வரைக்கும் தான் கிழமைகளுக்கு பவர் உண்டு. கிழமைகளுக்கு பவர் எவ்வளவு? கிழமை என்பது காலை சூரிய உதயத்திலிருந்து மாலை சூரியன் அஸ்தமனம் ஆகின்ற வரைக்கும் தான் அந்த கிழமைகளுக்கு பவர். இரவுக்கு வந்து ராகு காலம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுல ஏதாவது வழி சொல்லுங்கன்னா அந்த கிழமைகளுக்கு பவர் இல்லாம போய் பவர் இல்லை. இரவுக்கு கிழமை தோஷம் இல்லைன்ட்டான். அப்ப கிழமைகளை வைத்து இந்த ராகு காலத்தை வந்து நாம் பிடிக்கும் போதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கிறது. அப்ப கிழமைகளை வைத்து வந்து நாம் வந்து இந்த ராகு காலத்தை பிடித்தால்தான் இது சித்திக்கும். இல்லை என்று சொன்னால் சித்திக்காது. அப்ப நம்ம என்ன பண்றது? சித்திக்கிறதுக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு நீங்கள் வந்து வழியை கடைபிடிங்கள். இந்த இந்த இதை இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய இந்த விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்புற இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முதல்ல வலிமையா இருக்கணும். நாலாம் இடம் நல்லா இருக்கணும், ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், 10ஆம் இடம் என்பது இது நம்மால் உருவாக்கக்கூடியது. என் உடம்ப நான் நல்லா பத்திரமா பார்த்துக்கிடணும் அப்படின்னா வாக்கிங் போகணும், நல்லா இருக்கணும், நல்லா வந்து என்ன எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்னா உடம்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இதை நம்ம தான் செய்யணும். இது இயற்கை கொடுக்கறதல்ல. சோம்பேறித்தனமா படுத்திருந்தா மூஞ்சி முகரையும் நல்லாவே இருக்காது. என்ன பண்ணுவீங்க? சேவிங் பண்ணா கூட பேசல, யாரும் கேட்க போறதெல்லாம் கிடையாது. நாம் முகம் நன்றாக இருக்க வேண்டும், பளிரென்று இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அப்ப இந்த கேந்திர ஸ்தானங்கள் என்பது நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடியது. அதற்கு உங்களுக்கு கிழமையும் அந்த கிழமையும் ராகு காலமும் காலத்திற்கும் உதவி செய்யும் அப்படிங்கிற ஒரு சத்தியமான உண்மையை வந்து பரீட்சித்து பார்த்து, முன்னோர்கள் சொன்னதை நம்ம பரீட்சித்து பார்க்கறதுக்கு மட்டும்தான் நமக்கு விதி உண்டு. பரீட்சித்து பார்த்தோம், கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வெற்றியாக கிடைத்து விட்டது. இன்றைக்கு வெற்றியாக கிடைத்து விட்டது. இன்னைக்கு படிக்கிறவங்க, இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்க இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க, முடியுமான்னு பாருங்க. முடியும் அப்படிங்கிறது என்னுடைய இது. என்ன சார் செய்யறது, சொல்றதெல்லாம் வந்து சிக்கல் இல்லாமல் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கு இயற்கைக்கு நம்ம வந்து அடிமையாகித்தான் ஆகணும். இயற்கை நமக்கு அடிமையாகாது. இப்போ நானே இருக்கேன்னா வந்து என்ன சொன்னேன்னா, 3 to 4:30 வந்து தொழில் நன்றாக இருக்குன்னா விளக்கு போடணும். ஆஃபீஸில் தான் போடணும். ஆஃபீஸில் போடலாம். அது சொந்த ஆஃபீஸ் இருந்தனாலும் போடலாம். சொந்த ஆஃபீஸு வாடகை கட்டணமாக இருந்தால் சொந்த ஆஃபீஸ் போடலாம். ஆனால் அரசாங்க ஆஃபீஸில் போய் வேலை பார்த்துட்டு போட முடியுமா? நான் பைத்தியார வேலை அப்படின்ட்டுருவான். அவங்களுக்கு ராகு காலம், அஷ்டமி இஷ்டமி எல்லாம் இதெல்லாம் எதுவும் தெரியாது. அதனால உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் லக்கணம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் வலிமை பெற ஞாயிறு, சனி, புதன், செவ்வாய், ராகு காலத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.